பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும், விரலுக்கேத்த வீக்கம், வரவு எட்டனா செலவு பத்தனா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, காலம் மாறிப்போச்சு போன்ற பெண்களின் உரிமைகளை பேசும் குடும்ப பாங்கான படங்களை இயக்கியவர் வி. சேகர். பாக்யராஜிடம் உதவி இயக்குநராக இருந்ததால் பெரிய நடிகர்களின் கால்ஷீட் கிடைத்தும் கூட பெரிய ஹீரோக்களை வைத்து படம் எடுக்காமல் தன் கதைக்கு ஏற்ப சாதாரண ஹீரோக்களை வைத்து படம் எடுத்த யதார்த்த இயக்குனர் வி. சேகர். 1990ஆம் ஆண்டு வெளிவந்த நீங்களும் ஹீரோதான் படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமானார் சேகர். இந்த படத்தில் சினிமா மோகத்தில் வீட்டையும் குடும்பத்தையும் கவனிக்காமல் சுற்றித் திரியும் இளைஞர்கள் பற்றிய கதையை சொன்னவர். சினிமாவில் காண்பிப்பது போல் ஹீரோக்களும் வில்லன்களும் நிஜ வாழ்வில் இருக்க மாட்டார்கள் என்பதை இப்படத்தில் சுட்டிக்காட்டினார். 1980-90களில் குடும்பத்தில் நடக்கும் வன்முறைகள், போராட்டங்கள், சண்டை சச்சரவுகள், காதல் உள்ளிட்ட அனைத்து விதமான விஷயங்களையும் ரசனையோடு சேர்த்து குடும்பங்கள் போற்றும் விதமான படங்களை எடுத்தவர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு இயக்குனர் வி. சேகருக்கு இதயத்தில் அடைப்பு ஏற்பட்டதை அடுத்து அவர் போரூரில் உள்ள ராமச்சந்திரா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார். அங்கு அவரது உடல்நிலை மோசமடைந்து ஆபத்தான கட்டத்தில் இருப்பதாக அவரது மகன் காரல் மார்க்ஸ் சேகர் தெரிவித்திருந்தார். இதுகுறித்து அவர் அப்போது கூறும்போது, என் தந்தையும் மக்கள் இயக்குனரும் குடும்ப இயக்குனரும் திருவள்ளுவர் கலைக்கூட தயாரிப்பாளருமான வி. சேகர் தற்போது தன் உயிருக்காக ராமச்சந்திரா மருத்துவமனையில் போராடி கொண்டிருக்கிறார். அவர் விரைவில் உடல்நலம் பெற அன்பின் மொழியாக ஒரு தீபம் ஏற்றி இறைவனை மனமாற வேண்டிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என பதிவிட்டிருந்தார். வி. சேகருக்கு இதயத்தில் அடைப்பு ஏற்பட்டதால் மூளைக்கு செல்ல வேண்டிய ரத்தம் செல்லாமல் இருப்பதால் அவர் கண்களை மூடிய நிலையிலேயே இருந்ததாகவும் கூறப்படுகிறது. கடந்த 10 நாட்களுக்கு மேலாக ராமச்சந்திரா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இயக்குனர் வி. சேகர் உயிரிழந்தது திரைத்துறையில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வி. சேகரின் இயக்கத்தில் வெளியான ஒவ்வொரு படமும் குடும்பங்களின் பிரச்சனைகளை அலசும். குறிப்பாக நடுத்தர வர்க்கத்து பிரச்சனைகளை அவ்வளவு அழகாக இயல்பாக தனது படங்களில் காட்டியிருப்பார். கூட்டு குடும்பங்களின் அழகை, முக்கியத்துவத்தை அழகாக எடுத்துரைத்திருப்பார். பெண்களின் உரிமையை உயர்த்தி பேசியிருப்பார். அப்படிப்பட்ட மக்கள் இயக்குனர் வி. சேகரின் வரலாற்றை தெரிந்து கொள்வோம் என அவர் குறித்து அறிந்தவர்கள் உருக்கமாக தெரிவித்து வருகிறார்கள். திருவண்ணாமலை அருகே உள்ள நெய்வானத்தம் கிராமத்தில் எஸ். வெங்கடேசன் பட்டம்மாள் தம்பதிக்கு 1953ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி பிறந்தவர் வி. சேகர். இவருடன் தமிழ்ச்செல்வி, காந்திமதி என 2 சகோதரிகள், அண்ணாதுரை என்கிற ஒரு சகோதரர் பிறந்தனர்.
நெய்வாநத்தம் பள்ளியில் 5வது வரை படித்த வி. சேகர் வேட்டவலம் உயர்நிலைப் பள்ளியில் உயர்நிலை படிப்பை முடித்தார். இறுதித் தேர்வில் 2வது மாணவனாகவும் தேர்ச்சி பெற்றார். PUC படிப்பை திருவண்ணாமலையில் முடித்தவர் உறவினர் சே. கண்ணப்பன் உதவியால் AVM ஸ்டுடியோவில் கருப்பு வெள்ளை 16 mm லேபில் உதவியாளராக 19 வயதில் வேலைக்கு சேர்ந்துள்ளார். பிறகு சே. கண்ணப்பன் உதவியால் மாநகராட்சி சுகாதாரத்துறையில் மலேரியா ஒழிப்பு பணியாளராக வேலைக்கு சேர்ந்தவர் தொடர்ந்து 15 ஆண்டுகள் அந்த பணியை செய்து வந்துள்ளார். அப்போது மாலை நேரங்களில் நந்தனம் கலைக்கல்லூரியில் BA படிப்பு, அமைந்தகரையில் உள்ள பச்சையப்பன் கல்லூரியில் MA படிப்பையும் முடித்துள்ளார். சிறிது வயது முதல் வாசிப்பு பழக்கம் உள்ள வி. சேகர் உலக இலக்கியம் முதல் உள்ளூர் இலக்கியம் வரை படித்து தன்னை மேம்படுத்திக் கொண்டவர் எனவும் கூறப்படுகிறது. மேலும் தான் உணர்ந்த கருத்துக்களை மக்களுக்கு தெரிவிக்க சினிமா ஊடகத்தை பயன்படுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் பகுதி நேரமாக எடிட்டர் லெனினிடம் உதவியாளராக சேர்ந்துள்ளார். அப்போது தயாரிப்பு நிர்வாகி நாராயணனின் நட்பு கிடைக்க அவர் மூலமாக கே. பாக்யராஜின் உதவியாளர் கோவிந்தராஜ் இயக்கிய கண்ண துறக்கணு சாமி என்ற படத்தில் உதவி இயக்குநராக பயிற்சி பெற்றவர். பிறகு கே. பாக்யராஜின் உதவியாளராக 2 ஆண்டுகள் கதை டிஸ்கஷன் பிரிவில் பணியாற்றினார். வி. சேகர் இயக்கிய முதல் படம் நீங்களும் ஹீரோதான். முக்கிய கதாபாத்திரத்தில் நிழல்கள் ரவி, கவுண்டமணி, செந்தில் உட்பட பலர் நடித்திருந்தனர். 1990ஆம் ஆண்டு வெளியான அந்த படம் எதிர்பார்த்த அளவிற்கு வெற்றி அடையவில்லை. இதனால் மறுபடியும் மாநகராட்சி சுகாதாரத்துறையில் மலேரியா ஒழிப்பு பணியாளர் பணியை தொடர்ந்தார் எனவும் கூறப்படுகிறது. மீண்டும் நிழல்கள் ரவி, கவுண்டமணி, செந்தில் ஆகியோருடன் இணைந்து நான் பிடிச்ச மாப்பிள்ளை என்ற படத்தை இயக்கினார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்து வசூலில் சாதனை படைத்துள்ளது. அந்த படம் தெலுங்கு மொழியில் மாமாகாரு என்கிற பெயரில் ரீமேக் ஆகி அங்கும் வசூலில் சாதனை படைத்தது. அதுவரை இயக்குநராக இருந்த தாசரி நாராயண ராவ் அந்த படத்தின் மூலம் நடிகராக புகழ் பெற்றார் என அவர் குறித்து அறிந்தவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மேலும் ஹிந்தி, ஒரிஷா போன்ற மொழிகளிலும் தான் பிடிச்ச மாப்பிள்ளை படம் ரீமேக் ஆனது. அதன் பிறகு பொண்டாட்டி சொன்னா கேட்கணும், ஒன்னா இருக்க கத்துக்கணும், பொறந்த வீடா புகுந்த வீடா, பார்வதி என்னை பாரடி, வரவு எட்டனா செலவு பத்தனா, நான் பெத்த மகனே, காலம் மாறிப்போச்சு, பொங்கலோ பொங்கல், எல்லாமே என் பொண்டாட்டிதான், விரலுக்கு ஏத்த வீக்கம், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, வீட்டோட மாப்பிள்ளை, நம்ம வீட்டு கல்யாணம், ஆளுக்கு ஒரு ஆசை போன்ற தமிழ் படங்களை இயக்கியவர் கன்னடத்தில் ரமேஷ் அரவிந்த், மீனா நடிப்பில் ஹெந்திர் தர்பார் என்கிற படத்தையும் இயக்கினார்.
தனது திருவள்ளுவர் கலைக்கூட பட நிறுவனம் மூலம் பல வெற்றி படங்களை தயாரித்த வி. சேகர் சரத்குமார் நடிப்பில் ஏ. வெங்கடேஷ் இயக்கிய ஏஐ படத்தையும் தயாரித்தார். பிரபு நடித்த பொண்ணு பார்க்க போறேன் என்ற படத்தின் திரைக்கதை எழுதியவர் சின்ன திரையில் பொறந்த வீடா புகுந்த வீடா வீட்டுக்கு வீடு தொடர்களையும் எடுத்திருக்கிறார். தங்கர் பச்சான் இயக்கிய பள்ளிக்கூடம் படத்தில் கல்வி அதிகாரியாக நடித்தவர். வடிவேலுவிற்கு ஜோடியாக நடிக்க கோவை சரளா ஒப்புக்கொள்ளாமல் இருந்தபோது கூட கஷ்டப்பட்டு பேசி நடிக்க வைத்து புகழடைய வைத்தவர். வடிவேலுவிற்கு நாயகனாக வாய்ப்பு கொடுத்து வாழ்க்கையில் முன்னேற வைத்தவர் வி. சேகர். ஆனால் கடைசி காலங்களில் கவுண்டமணி குறைந்த சம்பளத்தில் கூட நடித்து கொடுத்தார். ஆனால் வடிவேலு நன்றி மறந்து அதிக சம்பளம் கொடுத்தவர்களுக்கு மட்டுமே நடிக்க ஆரம்பித்தார் என கடைசி காலங்களில் வடிவேலு மீது வருத்தப்பட்டு கூறியிருந்தார் வி. சேகர். தனது வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகித்த மாமா சே. கண்ணப்பனின் மகள் தமிழ்ச்செல்வியை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு மலர்கொடி என்கிற மகளும் காரல் மார்க்ஸ் என்கிற மகனும் உள்ளனர். இவர் இதுவரை 18 படங்களை இயக்கியுள்ளார். சின்ன திரையிலும் பொறந்த வீடா புகுந்த வீடா என்ற சீரியலை இயக்கினார். நீங்களும் ஹீரோதான் என்ற முதல் படத்திற்கு ஏற்ப வடிவேலு, விவேக் போன்ற நகைச்சுவை நடிகர்களை ஹீரோ ஆக்கியவர். ஆனால் கடைசி வரை தான் ஆசைப்பட்டது போல் தனது மகனை ஹீரோவாக்க முடியவில்லை. கடைசியாக தனது மகன் காரல் மார்க்ஸை வைத்து சரவண பொய்கை எனும் படத்தை இயக்கினார். ஆனால் அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகவில்லை. கடைசி வரை அவரது அந்த ஆசை நிறைவேறாமலேயே உயிரிழந்து விட்டாரே என கண்கலங்கியபடி கூறுகிறார்கள் திரைத்துறையினர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.